உன் மனம் குளிரும் நல்ல செய்தியோடு இன்று உன்னை இந்த வாராகி நான் சந்திக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று சொன்ன பிறகும் சற்றும் யோசித்து கொண்டு இருக்காதே. நீ உனக்கான உறவானவர் இன்னும் சந்திக்க வரவில்லையே என்றுதானே சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். இதோ உன்னை தேடி உனக்கான ஒரு புதிய உறவு, நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த உறவானவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். மனதிற்குள் எவ்வளவு ஏக்கத்தை நீ வைத்து கொண்டிருந்தாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்பொழுது அந்த உறவானவரே உன்னை தேடி வந்து அவரின் முடிவை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். நீ எத்துணை எத்துணை விஷயத்தை எல்லாம் கடந்து வந்திருக்கின்றாய். ஆனால் அப்போது உதவி செய்ய யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கு அவரே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நல்லதையும் நன்மையான காரியத்தையும் முன்னின்று நடத்தி நீ போகும் வழியில் தடைகள் எல்லாவற்றையும் அகற்றி என் பிள்ளைகள் புதிய உறவானவரை சந்திக்க இங்கு தயாராகிவிட்டார்கள். என் எப்படி என்றுதானே நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இதோ அவரே உனக்காக வந்திருக்கும் போது நீ எதை பற்றி யோசித்து கொண்டிருக்கின்றாய்? மனதில் தாங்க முடியாத சோகத்தில் மூழ்கி இருப்பதை நான் அறியாமல் இருந்து கொண்டு இருப்பேனா? மனம் நிறைய கவலைகளை வைத்து கொண்டு பிறருக்காக இங்கு சிரித்து கொண்டு இருக்கின்றாய். அத்தனையும் அறிந்து கொண்டுதான் இந்த வாராகி இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதில் உனக்கான வெற்றியை தருவதற்காக நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையோ, சில பேர் அங்கு உயிரான உறவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்னும் சில பேர் அங்கு துணையை மீட்டெடுக்க காத்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்னும் சில பேர் மழலை செல்வத்திற்காக காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் நீ நினைக்கின்ற எண்ணத்தை உயர்வாகவே வைத்து கொண்டு பார். நிச்சயம் நீ செய்கின்ற செயல்களும் உயர்வாகத்தான் இருக்கும். நீ எதை எதிர்பார்த்து என்னிடத்தில் வந்தாயோ அந்த காரியத்தை நான் உனக்கு நடத்தி தருவதற்காக வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்று எண்ணுவதை விட என் தாய் எனக்கான உறவானவரை இங்கு எனக்கு நடத்தி தரத்தான் போகிறாள் என்பதில் உறுதியாக இரு. ஒவ்வொரு நிமிடமும் இந்த உலகத்தை உன்னால் ஜெயிக்க முடியும் என்று நீ முதலடியை நிதானமாக எடுத்து வைத்தால் மட்டும்தான் அதில் உன் வெற்றியை பெற முடியும். அவர்கள் என்னை விட்டு விட்டார்கள், இவர்கள் என்னை விட்டு விட்டார்கள் என்று உன் மனம் கலங்கி நின்று கொண்டு இருக்காதே. யார் விட்டு விட்டாலும் நீ தேர்ந்தெடுக்கின்ற பாதை அங்கு கரடு முரடானதாக இருந்தாலும் அது உன் விருப்பப்பட்டதாக இருக்க வேண்டும், உன் மனதில் இருப்பதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன் வெற்றியை மாற்றக்கூடிய சக்தி உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, யார் எப்படிப்பட்டவர் என்பதில் நீ உறுதியாகவே இரு, தெளிவாகவே இரு, நிம்மதியாகவே இரு. சரியானது அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. அப்படித்தான் உனக்கான உறவானவரும். இனி உனக்கு ஒவ்வொன்றாக நல்லதுதான் நடக்கப் போகிறது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து உன் மனதில் என்னை உறுதியாக வைத்துக்கொண்டு உன் வெற்றியை தீர்மானிப்பதற்கான நிலையை மட்டும் வைத்துக்கொள். நிச்சயமாக உன் வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகிறது. கவலையை விடு, கண்ணீரை துடை. உன்னை நேசிக்க இந்த தாய் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு ஆறுதல் கூற இந்த தாய் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ அழைத்தால் நொடி பொழுதில் உன்னை வந்து சேருவேன் என்று தெரியாதா? ஏன் தங்கமே, பிறகும் களையிழந்த முகத்தோடு நீ காத்து கொண்டு இருக்கின்றாய்? இதோ இந்த வாராகி நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு சிரிப்பையும் சந்தோஷத்தையும் பரிசாக அளிப்பதற்கு அந்த புதிய உறவானவரின் மூலம் வந்து கொண்டு இருக்கின்றேன். ஒரு நாளும் நீ அங்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று இழந்ததை நினைத்து மட்டும்தான் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். இழந்ததை விட பல மடங்கு அதிகமான ஒன்றை பெறப்போகிறாய். தயாராக இரு என் குழந்தையே. உன்னை ஏளனமாக நினைத்து விட்டார்களே என்றுதானே பல பேர் அங்கே உன்னை பார்த்து சிரித்து கொண்டு இருக்கின்றார்களே என்றுதானே நீ அவர்கள் முன் கூனி குறுகி செய்யாத தவறுக்கு தவறை இழைத்தது போல் நின்று கொண்டு இருக்கின்றாய். இதோ அத்தனை விஷயத்தையும் தாண்டி உன்னை நன்றாக வாழ வைப்பேன். இது உன் தாயின் சத்திய வாக்கு. என் குழந்தையே, ஏன் இப்படி சோகமாக இருந்து கொண்டு இருக்கின்றாய்? நீ வருத்தப்படுகின்ற அளவுக்கு இங்கு எதுவுமே நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லாததை நான் அகற்றி உனக்கு வேண்டியதை கொடுப்பதற்குத்தான் உன் தாய்வராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இன்று எதிர்பார்த்த ஒன்று கிடைக்கவில்லையோ என்று சோர்ந்து விடாதே. உனது உண்மையான உழைப்பிற்கு நீ எதிர்பார்ப்பதை விட இரட்டிப்பாக அளிப்பதற்குத்தான் இந்த தாய் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். விதியே உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். நீ ஜெயிக்கும் வரை உன் கூடவே ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ வைப்பதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை யாரும் இல்லை என்று நீ எண்ணிக்கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கத்தான் போகிறது. அதுவும் அந்த புதிய உறவானவர் வந்து உன் வாழ்க்கையின் மாற்றத்தை தரத்தான் போகிறார். என்ன ஆகுமோ, கேட்டது கிடைக்குமோ என்று எதிர்பார்த்து காத்திருந்த தருணத்தில் கேட்டதை மட்டுமே கிடைக்கச் செய்வதற்காக இந்த வாராகி நான் உன்னை தேடி வந்து விட்டேன். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் இங்கு வெற்றி படிகளாகத்தான் மாறப்போகிறது. கலங்காதே, நான் இருக்கும் போது உன் நிம்மதியான வாழ்க்கை உன்னை தேடி வரத்தான் போகிறது. உன் கண்ணீருக்கும் பதில் கிடைக்கத்தான் போகிறது. உன் உள்ளத்திலும் நிம்மதி பிறக்கத்தான் போகிறது. இந்த அம்மையானவள் உன்னை செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற உண்மையின் அடையாளத்தை சொல்வதற்கு இந்த தாயே வந்து கொண்டு இருக்கும்போது வீணாக மனம் கலங்கி கொண்டிருக்காதே. நீ என்னை பார்க்கும் இந்த நொடியிலே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறையத்தான் போகின்றது. விரைவில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நடக்கத்தான் போகிறது. என் வாக்கு பலிக்கும் பார். இந்த புதிய உறவானவரின் மூலம் எத்தனை எத்தனை விஷயங்கள் உன் மனதில் மட்டுமல்ல, உன் உள்ளத்தில் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகிறாய். வீழ்த்துவதற்கு 1000 பேர் இருந்து கொண்டு இருந்தாலும் நான் தாழ்ந்து போய்விட்டேனே என்று நீ எண்ணி விடாதே. எத்தனை பேர் உன்னை சுற்றி நின்று அங்கு வீழ்த்த நினைத்தாலும் சரி, உன்னருகில் ஒருவள் நின்று கொண்டு இருக்கின்றாள் உன்னை தரம் உயர்த்த என்பதை மட்டும் நீ மறுத்து விடாதே. அவள் வேறு யாரும் இல்லை, இந்த தாய் வராகி என்பதை மட்டுமே நினைவில் கொள். துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் தூக்கி விடுவேன் என்பதை மட்டும் இந்த வாராகியை மறந்து விடாதே. தூக்கிவிட இந்த வாராகியை தவிர வேறும் யாராலும் இங்கு வர முடியாது என்பதில் நினைவில் கொள். நீ தேடியதை நான் கொடுக்கும் வாழ்க்கை நிம்மதியானது, நிரந்தரமானது. கவலைப்படாதே. உன் வெற்றிக்காகத்தான் நானும் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மிகவும் மகிழ்ச்சியாக இனி வாழப்போகும் தருணத்தை இங்கு பெறத்தான் போகிறாய். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான உறவே உன்னை விட்டு அங்கு போய்விட்டாரோ என்று யோசிக்காதே. இதோ உன் வீடு தேடித்தான் அந்த புதிய உறவானவர் வரப்போகிறார். இனி உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி புக நான் வந்திருக்கும் போது மனம் வருந்தாதே. வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று சகலத்தையும் நான் முன்னின்று நடத்தி என் ஆசையும் அருளையும் கொடுப்பதற்காக இந்த வாராகி நான் வந்து இருக்கும் போது இன்று இருக்கும் நிலைமையை பற்றி நீ யோசித்து கொண்டிருக்காதே. இந்த நிலைமையை தாண்டி உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இங்கு எட்டிவிட்டாய். மனதில் இருப்பதெல்லாம் இங்கு பலிக்கப் போகும் தருணத்தை நான் உனக்கு கொடுத்துவிட்ட பிறகும் விழ வைத்தவர்களை பற்றி மட்டுமே நீ அங்கு அழுது கொண்டிருக்காதே. அழ வைத்தவர்கள் முன்பாக நீ திரும்ப திரும்ப அழுது கொண்டிருக்காதே. உன்னை எழ வைப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை வாழ வைப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, மனம் கலங்காதே. உன் மனதில் என்ன வைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. நீ நிச்சயமாக இங்கு வெற்றியை பெறத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லதை இந்த வாராகியே நான் நடத்தி தரத்தான் வந்திருக்கின்றேன். வெற்றி உனதாகத்தான் இருக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.